அடுத்த செய்தியாக மகா kumbh mela மிக விமர்சையாக உலகமே உற்று நோக்கக்கூடிய வகையில் யோகி அரசு மிக அற்புதமான ஏற்பாடுகளை செய்து kumbh mela நடைபெற்று வருகிறது. அதில் மூன்று மடாதிபதிகள் ஒன்றிணைந்து இந்துக்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது மாடுகளை, கோமாதாக்களை புனித ராஜ்ய ராஷ்டிர மாதாவாக அதை அறிவிக்கணும் அப்படிங்கிற போன்ற சில விஷயங்களையும் முன் வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த kumbh mela தொடக்கத்திலேயே இந்த துறவியர்கள் மாநாடு நடக்கும். இவங்க சில முக்கியமான முடிவுகளை முன்னெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இது ஃபஸ்ட் டைம் வந்து மூன்று சங்கராச்சாரியார்களும், அதாவது பார்த்திங்கன்னா விதுசேகர பாரதி சிருங்கேரி மடம், சதானந்த சரஸ்வதி துவாரகா சாரதா பீடம், அவிமுக்தேஸ்வரானந்தா சரஸ்வதி ஜோதிர்மட். இந்த அவிமுக்தேஸ்வரானந்த சரஸ்வதி இவர் எப்படி இந்த அயோத்தியில் கோயில் பொழுது தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் தெரிவித்தார், அதுக்கு எதிரான கருத்துக்களையும் சொல்லிகிட்டு இருந்தார். அப்புறம் சிவசேனாவுக்கு ஆதரவாக, அதாவது உத்தவ் தாக்கரே சிவசேனாவுக்கு பிளாட்டண்டாக எப்படி ஆதரவு தெரிவித்தார் அப்படிங்கிறதுலாம் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு. அப்படி இருந்தால் கூட இன்று மூன்று சங்கராச்சாரியர்களும் சேர்ந்து இந்துக்களின் உரிமையை, வழிபாட்டு உரிமையை காப்பதற்காக இருபத்தி ஏழு மிக முக்கியமான டைரக்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த kumbh mela ஆரம்பிக்கும் பொழுதே என்னென்னா சனாதன தர்ம வாரியம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் இருந்தது. அது கடைசி நேரத்தில் ஏன் அதை விடப்பட்டதுன்னு தெரில, அதை அதில் ப்ரொப்போஸில் இருக்கிறது மாதிரி தெரியல. ஆனால் நீங்கள் சொல்கிறது மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, கௌமாதா அந்த இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் கோவில்கள் அதை வந்து பாதுகாப்பதற்காக அரசு கையிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற நெடுநாளைய கோரிக்கை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற அந்த விஷயத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க.
அரசு கையிலிருந்து
இப்போ சிறு வயதிலிருந்தே அது கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும் இல்லை இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், அவங்க கிறிஸ்துவர்கள்னால் சண்டே கம்பல்சரி, முஸ்லீம்கள்னால் வெள்ளிக்கிழமை கம்பல்சரி. பயான் கேட்டு கேட்டு அவங்களோட கிட்டத்தட்ட அவங்க ஒரு வருடத்தில் இருபத்தி ஐந்து மணி நேரம் அவங்க வந்து இது சம்பந்தமாக ஏதோ ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயங்களை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
மதம் சார்ந்த
இது போன்ற ஏற்பாடு இந்து மதத்தில் இல்லை. அதனால தான் பலர் வந்து வழி தவறி போகிறார்கள். இன்னொன்று அவங்களுக்கு அது சம்பந்தமான அந்த ரூட், இந்து சனாதன தர்மத்தின் பற்றிய முழுமையான புரிதல் இல்லாமல் போகிறது. ஆகவே இந்து சம் சமயம் சார்ந்த மதக்கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமஸ்கிருதம் அது வந்து அழியாமல் பாதுகாக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது அப்படிங்கிற பல விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி, இதையெல்லாம் செய்யணும்னா இதை மானிட்டரிங் பாடின்னு ஒன்று இருக்கணும்ல. இப்போ தமிழக அரசு சர்ச்சு, மசூதி, மதரசா புனரமைப்பு ஒரு வருஷமும் அதுக்காக ஃபண்டு அலோகேட் பண்ணுறாங்களா? குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக இது வந்து ஜெருசலத்திற்கு போகிறதுக்கு மானியம், ஹஜ்ஜுக்கு மானியம் உயர்த்துறாங்களா? இது மாதிரி கிறிஸ்துவ மதம் சார்ந்தோ இல்லை இஸ்லாம் மதம் சார்ந்தோ அவங்களுக்காக செய்யக்கூடிய வேலைகளை இவங்க செய்கிறாங்க. இதை இதை செய்கிறாங்களா இல்லையா, சொன்ன வாக்குறுதிகளை திமுக செய்ததா இல்லையா அப்படிங்கிறத யார் மானிட்டர் பண்ணுறா? மைனாரிட்டி கமிஷன், இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை. ஒரு மதமாற்றும் பாதிரியாரே இப்போ போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து அரசியல் கட்சியிலிருந்து ஒரு கிறிஸ்தவராக மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்த பீட்டர் அல்போன்ஸ் இருந்தார். அவரே கொஞ்சம் அரசியல்வாதியாக இருக்கிறாரு, அவரை விட பிளாட்டன்ட்டு ஒரு மதமாற்றி வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒருத்தரை போட்டிருக்காங்க சிறுபான்மையினர். அவர் வந்து is to is this government, D M K government கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக என்னென்னலாம் செய்யுது, நம்மளுடைய கோரிக்கை ஒவ்வொன்றாக, ஏன்னா நாம் மண்டி போட்டு ஜபம் செய்ததால் தான் இந்த ஆட்சி வந்தது அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க திமுகவை. அப்படிங்கிறப்ப நம்முடைய ஜபத்தினால் வந்த ஆட்சி, நாம் போட்ட ஒத்து கொத்தாக போட்ட ஓட்டினால் வந்த ஆட்சி நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறதா அப்படின்னு அவங்களுடைய கவர்னிங் பாடி இதை பார்க்குது. இப்போ சந்தோஷம் நமக்கு, இந்த துறவிமார்கள் மூன்று பேரும் சேர்ந்து இருபத்தி ஏழு மிக முக்கியமான கோரிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்து தர்மம், சனாதன தர்மத்தை காப்பதற்காக எழு இருபத்தி ஏழு டைரக்டிவ் சொல்லியிருக்காங்க. சரி, இதை வந்து மானிட்டர் பண்றது யாரு? அதற்கு தான் நாம் அப்பொழுதே சொல்லி வந்தோம், சனாதன தர்ம வாரியம் போர்டுன்னு ஒன்று இருக்கணும். அது ஏன் இங்கு சொல்லப்படவில்லை அப்படின்னு. இன்னைக்கு சொல்லப்படாமல் இருக்கலாம். இந்த இதில் இந்த இருபத்தி ஏழு டைரக்டிவ்ஸில் இந்த கவர்மெண்ட்டை எந்த அளவிற்கு எடுத்துக்கொண்டு, சீரியஸாக எடுத்துக்கொண்டு, எப்படி இருந்தாலும் இந்துக்கள் பாஜகவிற்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா வேற, ஏன்னா நீ வந்து கும்பமேளால போய் முங்கி எழுந்துட்டா பாவமெல்லாம் போயிடுவான், மாறாக சுற்றுச்சூழல் நாசமாக போகும் அப்படின்னு இந்த திருவிழாவை நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருவிழாவை கொச்சைப்படுத்தும் விதமாக கார்கே பேசுகிறார். அகிலேஷ் யாதவ் என்ன பேசினார் நம்ம பார்க்குறோம். அதே போல எதிர்கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒரு கருத்தை சொல்றாங்க. முஸ்லீம்கள் கூட இந்த அளவுக்கு இவ்வளவு மோசமாக கிண்டல் பண்ணல இந்த கட்சிகள். அதாவது ஓட்டு வாங்கக்கூடிய அமைப்புகள் சொன்னா கூட நம்மளா புரிஞ்சுக்கலாம், எப்பவும் எலெக்ஷன்ல நிற்க போறதில்லை. ஆனா அரசியல் கட்சிகள், நீ நாளைக்கு இந்த இந்துக்கிட்ட தான் ஓட்டு வாங்க போனோம், ஆனா அவனே கூட தைரியமாக இந்துக்களுக்கு எதிராக பேசுறான். அப்படிங்கிறப்ப வேற வழி இல்லாமல் பாஜகவிற்கு தான் எல்லா இந்துக்களும் ஆதரவு தருவார்கள். ஆனா இந்துக்களுக்காக பேசக்கூடிய அளவிற்கு ஓரளவு இருக்கக்கூடிய கட்சி அதான். எப்படி இருந்தாலும் நமக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த இருபத்தி ஏழு டைரக்டிவ்ஸ் இந்த Sankaracharyar சொன்னதை மனசில் வாங்கிக்கிட்டு இதை செயல்படுத்த போகிறாங்களா போகலையாங்கிறது அடுத்தடுத்த நகர்வுல தான் தெரியும். இதை கண்காணிப்பதற்காக தான் வாரியம் வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். சரி, இப்போ இது இல்லை, ஆனால் இதை அவங்க செய்கிறாங்களா அப்படின்னு இந்த துறவிமார்களே இதை பார்க்கட்டும். அந்த அவங்களுக்கான தர்ம சன்சார் போர்டு இருக்குது, அவங்களாவது அதை பார்க்கட்டும். இது இல்லை என்றால் அடுத்த கட்ட நகர்வாக அந்த வாரியம் வேண்டும் அப்படின்னு இவர்களே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வரப்போகிறதா இந்த மத்திய அரசு? இல்லை அவங்க நாங்கள் இந்த இந்துக்களின் உரிமையை மீட்டு தருவோம், அவர்களுக்கான எல்லா உரிமைகளும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பாதையிலே இந்த ஆட்சி செல்லுமா அப்படிங்கிறது போக போக தெரியும்.